Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மருதாணி இலை கையில் நல்லா செவக்கணும்னா நான் இந்த மெத்தடில் தான் அரைப்பேன். 2 கப் அளவுக்கு மருதாணி இலை எடுத்திருக்கேன். முதல்ல ஒரு கப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக புளி, 5 கிராம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்துடுங்க. மறுபடியும் இன்னொரு கப்பையும் சேர்க்குறேன். 2 கப்பையும் ஒரே சமயத்தில் சேர்த்து அரைச்சிங்கன்னா சரியாக அரைக்காது. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டு அதன் பிறகு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இந்த மெத்தடில் அரைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு மருதாணி இலை இந்த அளவுக்கு திக்காக கிடைக்கும். இதை வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிடுறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு கை செவக்க ஆரம்பிக்குதுன்னு இப்போவே. இன்றைக்கி நான் தொப்பி மாதிரி ரொம்ப சிம்பிளான டிசைன் தான் போட்டிருக்கேன். டிசைன்லாம் போட்டு முடித்ததும் ஓவர் நைட் அதை அப்படியே விட்டுட்டு காலையில் எழுந்ததும் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கிறேன் ஃபஸ்ட்டு. அதன் பிறகு இதை எல்லாத்தையும் எடுத்துடுறேன். கையை நல்லா வாஷ் பண்ணி காட்டுறேன். எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு நீங்களே பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.